வளர்ந்து வரும் நவீன காலத்தில் காடுகளும் மலைகளும் அழிந்து வரும் சூழலில் இன்றும் சில நாடுகளில் மிகப்பெரிய காடுகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் உலகின் மிகப்பெரிய காடுகளை கொண்ட நாடுகள் குறித்து இங்கு பார்க்கலாம். சுமார் எண்பத்தொரு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து நூற்று பதினாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய வனப்பகுதியை கொண்டுள்ளது ரஷ்யா. இங்கு சைபீரியன் டைகா, கரடிகள், ஓநாய்கள், சைபீரியன் புலிகள் உள்ளிட்ட பல வனவிலங்குகளை பார்க்கலாம். பிரேசில் என்று சொன்னாலே பலருக்கும் அமேசான் காடுகள் தான் முதலில் நினைவிற்கு வரும். இங்கு நாற்பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பெரிய அடர்த்தியான காடுகள் அமைந்துள்ளது. கனடாவில் சுமார் முப்பத்து நான்கு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வனப்பகுதிகள் அமைந்துள்ளது. இங்கு நீங்கள் மூஸ், கருப்பு கரடி, ஓநாய்கள் உள்ளிட்ட பலவிதமான வனவிலங்குகளை பார்க்கலாம். யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த அமெரிக்காவில் முப்பது லட்சத்து தொன்னூற்றேழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வனப்பகுதியும் காடுகளும் அமைந்துள்ளது. இங்கு நீங்கள் போலார் கரடி உள்ளிட்ட பலவிதமான விலங்குகளை பார்க்க முடியும். சீனாவின் காடுகள் சுமார் இருபத்திரண்டு லட்சத்து பதினெட்டு ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த காடுகளில் பாண்டா, குரங்கு மற்றும் பல்வேறு மருத்துவ தாவரங்களை நீங்கள் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய வனப்பகுதி ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ளது. இங்கு நீங்கள் கோலாக்கள், கங்காருக்கள் மற்றும் பல்வேறு வகையான பறவை இனங்களை பார்த்து ரசிக்கலாம். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வனப்பகுதி கொண்டுள்ள ஒரு நாடு இந்த காங்கோ ஜனநாயக குடியரசு. இந்த வனப்பகுதிகளில் கொரில்லாக்கள், யானைகள் போன்ற பல வனவிலங்குகளை பார்க்கலாம். ஒராங்குட்டான்கள், புலிகள் மற்றும் காண்டாமிருகங்கள் போன்ற உயிரினங்களின் தாயகமாக உள்ள வனப்பகுதி இந்தோனேசியா. இந்தோனேசியாவின் காடுகள் ஒன்பது லட்சத்து பதினைந்து ஆயிரத்து இருநூற்று எழுபத்தேழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது.